Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாளாகும். இந்த அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. பித்ருகாரகனான சொல்லப்படுபவர் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு உரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஆக இந்த அமாவாசை தினமானது சூரிய பகவானை நாம் வணங்குவதற்கு ஒரு ஏற்ற தினமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நாள்ல சூரிய பகவானை வணங்கும் பொழுது பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. பித்ரு தோஷம் நீங்கவும் பித்ரு சாபம் விலகவும் இந்த நாள்ல நம்ம என்னென்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், எப்படி முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய காலகட்டங்கள்ல பல வீடுகள்ல சுப காரியங்கள் தடை இருக்கு. அது ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணம் பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷம்தான். மறைந்த முன்னோர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த தீங்குதான் நம்முடைய குடும்பத்தை இன்று கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. மறைந்த முன்னோர்களுக்கு ஒரு சில வீடுகள்ல திதி தர்ப்பண காரியங்களை சரியாக செய்து வருவார்கள். அவர்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கும். ஆனா பல வீடுகள்ல இது போன்ற காரியங்களை மறந்து விடுவார்கள், செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய வீடுகள்ல சுப காரிய தடை, கடன் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். முன்னோர்களுடைய வழிபாடானது எந்த வீட்டுல தடைபடுகின்றதோ அந்த வீட்டுல கண்டிப்பாக சுபகாரிய தடையும் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்காது. இப்படி உங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் சரியாக பித்ரு தோஷம் பித்ரு சாபம் விலக நாம் செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொண்டு இந்த சித்திரை அமாவாசை நாள்ல நாம் செய்ய வேண்டும். இந்த அமாவாசையில நாம் செய்யக்கூடிய முன்னோர்கள் வழிபாடு நமக்கு பரிபூர்ண அருளாசியை பெற்றுக் கொடுக்கும். மற்ற அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய தவறி இருந்தாலும் சரி, இந்த சித்திரை மாதத்துல வரவிருக்கும் இந்த அமாவாசை நாள்ல பித்திருக்கள் வழிபாட்டை தவறாமல் செய்து விடுங்கள். காலை எழுந்த உடனேயே சுத்தபத்தமாக குளித்து விட்டு கொஞ்சமாக பச்சரிசியை எடுத்து தண்ணீரில் போட்டு ஊற வைத்து வேக வைத்துக் கொள்ளுங்கள். சாதத்தை வடிக்க கூடாது. கஞ்சியோடு தான் அந்த சாதமானது இருக்க வேண்டும். வேக வைத்த சாதத்தில் கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சமாக வாழைப்பழம், கொஞ்சம் தேன், ஒரு சொட்டு மட்டும் நெய், இந்த பொருட்களை எல்லாம் விட்டு நன்றாக கலந்து இதை பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்க வேண்டும்.
வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி இந்த பிரசாதத்தை தயார் செய்ய வேண்டும். கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பிரசாதத்தை கொண்டு போய் மதியம் 12 மணிக்கு முன்பாக ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்து விட்டு வர வேண்டும். மதிய நேரத்திற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் மாலை 6 மணிக்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். பிரசாதத்தை பசுவிற்கு கொடுக்கும் பொழுது தம்பதி சரீரமாக கோமாதாவிடம் நமஸ்காரம் வாங்கி மனதார முன்னோர்களை நினைத்து வேண்டிக் கொண்டு அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கொடுங்கள் என்று மனமுருகி வேண்டுங்கள். குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் விலக வேண்டும். மறைந்த முன்னோர்கள்தான் எங்களுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு கவசமாக இருக்க வேண்டும் என்று மனதார மனமுருகி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு வேண்டுங்கள். இந்த பச்சரிசி பொங்கலை பசுமாட்டிற்கு உங்கள் கையால் சாப்பிட கொடுத்து விட வேண்டும். வீதியில் வரக்கூடிய பசு, கோசாலையில் இருக்கும் பசு அல்லது யாராவது வீட்டு பக்கத்தில் பசு மாடு வளர்ப்பவர்கள், இப்படி எந்த பசுவிற்கு வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்த நாள் முதல் உங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபமானது விலகும். இந்த பரிகாரத்தோடு சேர்த்து இந்த அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை தவறாமல் கொடுத்து விடுங்கள். வீட்டில் படையல் போட்டு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் வழக்கம் இருந்தால் அந்த வழிபாட்டையும் தவறாமல் செய்து விடுங்கள். குடும்பத்தில் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த அமாவாசை நாள்ல நாம் செய்யக்கூடிய செயல்கள் பல இருந்தாலும் ஒரு சில எளிய செயல்களை இந்த பதிவுல நான் சொல்றேன். அதுல எது முடிகின்றதோ அதை நீங்கள் செய்தாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்கள் உங்களை காப்பாற்றுவார்கள். தாய் தந்தையை இழந்தவர்கள், முன்னோர்கள் வழிபாடு செய்யும் நபர் ஆண்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். காலையிலேயே எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாகவே குளித்து விட வேண்டும். குளிக்கும் தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு குளிப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். இப்படி கல்லுப்பு கலந்த தண்ணீரில் குளிக்கும் போது முன்னோர்கள் வழிபாடு தடைபடக்கூடாது. மாதந்தோறும் அமாவாசை திதியில முன்னோர்களை வழிபாடு செய்ய இறைவன் நமக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு குளியுங்கள். பிறகு இடுப்பில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஈர துண்டோடு கிழக்கு நோக்கி நிற்க வேண்டும். மொட்டை மாடி இது போன்ற வெட்ட வெளியில் உங்களுக்கு சூரிய உதயம் தெரியுமோ அந்த இடத்தில் நின்று கொண்டு கொஞ்சம் தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு நமஸ்காரம் செய்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலை 6 மணிக்கு சூரியன் உதயமாகும் பொழுது உதிக்கின்ற அந்த ஆரஞ்சு நிற சூரியனை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் போது சொல்லலாம், தவறு கிடையாது. இதனால பித்ருக்களுடைய ஆசி பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் விலக இந்த மந்திரமானது கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சித்திரை மாத அமாவாசையானது ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. முன்னோர்களுக்கு உரிய பித்ரு காரகனாக சொல்லப்படும் சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை நாள் என்பதனால இந்த நாள்ல இந்த மந்திரத்தை சொன்னால் லட்சம் முறை இந்த மந்திரத்தை சொன்னதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் மனமுருகி 3 முறை இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பிறகு வழக்கம் போல உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யலாம். முடிந்தவரை இந்த நாள்ல ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுப்பது சிறந்த பலனை கொடுக்கும். ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை சூரிய பகவானை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்து அவருக்கு படைத்து வந்தால் நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் மிக விரைவாகவே நிறைவேறும். வேலை, வருமானம் போன்றவற்றிற்கு காரிய கர்த்தாவாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆகையால் சித்திரை அமாவாசையில அந்த சூரிய வழிபாடு நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அமாவாசை தினத்துல காலை முன்னோர்களை வழிபட்டு மாலை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நவ கிரகத்தை வழிபட வேண்டும். நவ கிரகத்தை 9 முறை வலம் வந்து சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய மனம் தெளிவடைவதுடன் திடமான முடிவுகளை எடுக்கவும் வாழ்க்கையை நாம் செம்மையாக கொண்டு செல்லவும் இந்த வழிபாடு உதவி புரியும். இந்த நாள்ல இந்த வழிபாடுகள் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு முக்கியமானது அன்னதானம். நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து யாரேனும் ஒருவருக்காவது உணவை தானமாக கொடுங்கள். நம் முன்னோரின் ஆசியை பெற்றுத் தருவதுடன் நம்முடைய சந்ததியினரும் வாழ்க்கையை சிறப்புடன் வாழவும் மென்மேலும் முன்னேற்றமாக செல்லவும் இந்த தானமானது உதவி புரியும். இப்படி இந்த சித்திரை அமாவாசையில நாம் செய்யும் வழிபாட்டுடன் இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில உள்ள தோஷங்கள், துன்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாவதுடன் குடும்பம் மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கையை வாழலாம் என்று நம்பப்படுகின்றது. அதனால இந்த அமாவாசை நாளை தவறவிடாதீர்கள். முடிந்தவரை முன்னோர்களை மறக்காமல் இந்த முக்கியமான நாள்ல, அவர்களுக்குரிய நாள்ல திதியை கொடுத்து அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கினால் நம் வாழ்வு செழுமையாகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.